Hello traders, August fifteen Independence Day அன்னைக்கு நம்ம இந்தியாவு பிரைம் மினிஸ்டர் மோடி நம்ம இந்தியாவை பற்றி ஒரு சில விஷயத்தெல்லாம் பேசியிருந்தார். அதில் இம்பார்ட்டண்டாக ஸ்டாக் மார்க்கெட்க்கு ரிலேட்டடாக ஜிஎஸ்டியை பற்றியுமே பேசியிருந்தார். இப்போ நம்ம தந்துட்டு இருக்க ஜிஎஸ்டி எல்லாம் twenty eight percent, eighteen percent, twelve percent இது எல்லாத்தையுமே ரீஃபார்ம் பண்ணுற மாதிரி சொல்லியிருந்தார். நியூ ஜிஎஸ்டி கொண்டு வந்தால் எந்தெந்த செக்டர்ஸ் எல்லாம் நல்லா அதிகமாக பர்ஃபார்ம் பண்ணும், அட் சேம் டைம் அந்த செக்டரில் இருக்கிற ஸ்டாக்ஸ் எல்லாம் என்னென்ன இருக்குது, அது எல்லாத்தையுமே தான் இன்றைக்குள்ள வீடியோஸில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அண்ட் சேம் டைம் ஜிஎஸ்டியை ரிஃபார்ம் பண்ணுற மாதிரினா எந்த செக்டர் இங்கே மெயினாக அடி வாங்கும், அதையுமே நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இங்கே இருக்கிறது ஆட்டோமொபைல் தான். இதில் ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் வந்து ஆட்டோமொபைல் செக்டர்லலாம் இங்கே ஜிஎஸ்டி இருக்குது. அதை வந்து ரிஃபார்ம் பண்ணி எயிட்டீன் பர்சன்ட் வரதுக்கான இங்கே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த மாதிரி இங்கே டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட்லேருந்து எயிட்டீன் பர்சன்ட் கொண்டு வந்தாங்கன்னா ஆல்மோஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த ப்ரைஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ரைஸ் வந்து இங்கே க கம்மியாகும். அதனால் வந்து சேல்ஸ் செக்மெண்ட் வந்து இங்கே அதிகமாகும். அண்ட் இதில் வந்து எந்தெந்த ஸ்டாக்குக்கெல்லாம் பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆட்டோ செக்டரில் வந்து ஆல்மோஸ்ட் இங்கே மாருதி சுசுகி இருக்குது, ஹீரோ மோட்டோ கார்ப் இருக்குது, அண்ட் பஜாஜ் ஆட்டோ இருக்குது, அண்ட் டிவிஎஸ், ஏசர் மோட்டார்ஸ், இந்த கம்பெனிக்கு எல்லாமே மீன்ஸ் இந்த ஸ்டாக் எல்லாமே அதிகமான பெனிஃபிட்ஸ் வந்து இங்கே பார்க்க முடியும். நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரியே நீங்களுமே எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணலாம். என்னுடைய ஸ்டாக் மார்க்கெட்டுமே கோர்ஸ் இங்கே நான் பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் ஃபுல்லாகவே ஸ்விங் ட்ரேடிங்கை பற்றி நான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த கோர்ஸில் உங்களால் பார்க்க முடியும். நார்மலாக இங்கே கோர்ஸுக்கு ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நான் டென் தௌசண்ட் தான் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன் ரெகுலர் ப்ரைஸாக. ஏன்னா அதே வந்து இப்போ டிஸ்கவுண்ட் ஆஃபரில் வெறும் ஜஸ்ட் இங்கே ஒன் தௌசண்ட்னு ரொம்ப ரொம்ப கம்மியான டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் தான் சேல் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இந்த ஆஃபர் ரொம்ப அதிகமான டைம்க்கெல்லாம் இருக்காது, லிமிட்டடான டைம் பீரியடுக்கு மட்டும்தான் இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன், செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டெஃபினட்டாக ஹெல்ப்பாக இருக்கும். அடுத்த sector consumer goods and durables. இங்கேயுமே ஜிஎஸ்டியை ரிஃபார்ம் பண்ணி கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் இங்கே டெய்லி நம்ம யூஸ் பண்ணுற எசென்சியல் ப்ராடக்டாக இருக்கட்டும், இல்லை வீட்டுக்கு யூஸ் பண்ணுற அப்ளைன்சஸாக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இங்கே கம்மியான ப்ரைஸில் ப்ராடக்ட்டை சேல் பண்ண முடியும். இதனால வந்து சேல் பண்ணுற ட்ரிகர் பார்த்தீங்கன்னா வால்யூம்ஸ் வந்து அதிகமாகும் அண்ட் கன்சப்ஷன்ஸுமே இதனால அதிகமாகும். இந்த செக்டரில் இருக்கிற ஸ்டாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இந்துஸ்தான் யூனிலிவர்ஸ் இருக்குது, டாபர் இருக்குது, அண்ட் வால்டாஸ் இருக்குது, ஹெவல்ஸ், ஹேம்பர் என்டர்பிரைஸ் இது எல்லாமே இருக்குது. அண்ட் சேம் டைம் இம்பார்ட்டண்டாக பார்த்தீங்கன்னா ஐடிசியுமே இதே செக்டரில் தான் இருக்குது. ஏன்னா ஐடிசி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதை பற்றி நான் கடைசியில் சொல்கிறேன், உங்களுக்கு கிளியராகவே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அடுத்த செக்டர் இங்கே பார்த்தீங்கன்னா சிமெண்ட் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் தான். இதில் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்டாக வந்து டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் ஜிஎஸ்டி இருக்குது. ஏன்னா அதே வந்து இப்போ கம்மியாகி ஒரு எயிட்டீன் பர்சன்ட் கிட்ட இங்கே வந்தாலும் வரலாம். ஆல்மோஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா டேரெக்டாகவே டென் பர்சன்ட் இங்கே வந்து மார்ஜின் வந்து இங்கே டவுன் ஆகுது. இதனால நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு யூஸ் பண்ணுற மெட்டீரியல்ஸ் இருக்கட்டும், இந்த சிமெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை செங்கலாக இருக்கட்டும், இல்லை பெரிய பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு யூஸ் பண்ணுற ப்ரைஸஸ் எல்லாமே இங்கே வந்து டவுன் ஆகும். அண்ட் சேம் டைம் இம்பார்ட்டண்டாக இங்கே ரியல் எஸ்டேட் நம்ம வீடு வாங்குற பார்த்தீங்கன்னா அதில் வந்து க்ரோத் வந்து இங்கே ரொம்ப அதிகமாக பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே நல்லா அதிகமாக இருக்குது. அண்ட் சேம் டைம் இதில் இருக்கிற ஒரு ஸ்டாக் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். அல்ட்ராடெக் சிமெண்ட், ஜேகே சிமெண்ட், இந்த ரெண்டு ரெண்டு கம்பெனிக்குமே ஒரு நல்ல பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி இங்கேயுமே பார்க்க முடியுது. அடுத்த sector insurance and finance service தான். அண்ட் இதுலேயுமே என்னோட ஒப்பீனியன்ஸ் இருக்குது, அதையுமே நான் சொல்கிறேன். எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி வந்து இன்சூரன்ஸில் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இப்பயே ஒரு எயிட்டீன் பர்சன்ட் கிட்ட தந்துருக்கோம். ஏன்னா அதை வந்து ஒரு ஆல்மோஸ்ட் கம்மி பண்ணி இங்கே ஜீரோ பர்சன்ட் கூட இங்கே கொண்டு வரதுக்கான சான்ஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னா ஃபைவ் பர்சன்ட் கிட்ட இங்கே கொண்டு வரதுக்கான சான்சஸுமே இங்கே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த மாதிரி இன்சூரன்ஸில் கொண்டு வந்தாங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஹெச்டிஎஃப்சி லைஃப், மேக்ஸ் லைஃப், அப்புறம் ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்குது, அப்புறம் ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் லைஃப் இன்சூரன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி இன்சூரன்ஸ் செக்டர் இருக்க எல்லா எல்லா கம்பெனிக்குமே இங்கே நல்ல ஒரு பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி இங்கே பெனிஃபிட்ஸுமே இங்கே பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் சர்வீஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இங்கே சர்வீஸ் வந்து பேங்கிங் செக்டர் எல்லாமே சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது நல்ல நல்ல கிளியராக பார்க்கலாம். ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு, பஜாஜ் ஃபைனான்ஸ் இருக்குது, ஐசிஐசிஐ பேங்க் இருக்குது, எஸ்பிஐ பேங்க் இருக்குது. இந்த செக்டர்ஸில் எல்லாமே ஒரு நல்ல வந்து அப் ட்ரெண்டெல்லாம் இங்கே பார்க்க முடியும். இதில் இம்பார்ட்டண்டாக என்னுடைய ஒப்பீனியன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸில் தான் சொல்லணும். ஏன்னா இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மோஸ்ட்லி வந்து டேர்ம் இன்சூரன்ஸில் நம்ம லைஃப்க்காக தான் இருக்குது. அதுலேயுமே ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என்னோட ஒப்பீனியனில் வெறும் ஜஸ்ட் இங்கே ஜீரோ பர்சன்ட் வந்து இங்கே ஜிஎஸ்டி வந்து இங்கே எக்ஸிம் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன் எதனால சொல்கிறேன்னா ஆல்மோஸ்ட் வந்து இந்த ஜிஎஸ்டி பர்சன்டேஜ் இருக்குல்ல, இதை வச்சுமே மோஸ்ட்லி வந்து ரொம்ப பேர் இங்கே இன்சூரன்ஸ்லாம் ப பர்ச்சேஸ் பண்ண மாட்டாங்க. அதனால ஜீரோ பர்சன்ட் ஜிஎஸ்டி இருந்துச்சுன்னா இன்சூரன்ஸ்க்கும் அண்ட் மெடிக்கல் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குமே இங்கே பெட்டரான பெனிஃபிட்டாக இருக்கும். அடுத்த செக்டர் இங்கே ரீட்டைல், ஹாஸ்பிட்டாலிட்டி அண்ட் லாஜிஸ்டிக். இந்த செக்டர்லையுமே நல்ல பெட்டரான இங்கே க்ரோத் எல்லாமே பார்க்க முடியும். குட்ஸ் அண்ட் சர்வீஸ் எல்லாம் இங்கே டெலிவரி பண்ணுறாங்களே, அதுலேயுமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து செம்மையான இங்கே டேக்ஸஸ் எல்லாமே இருந்துச்சு. அது எல்லாமே இங்கே டவுன் ஆகுறது நல்லா கிளியராக பார்க்கலாம். இந்த குட்ஸ் அண்ட் சர்வீஸ் ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா நம்ம டெலிவரி பண்ணுற பா பார்ட்னர் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஸ்விக்கியாக இருக்கட்டும், இல்லை ஜொமேட்டோவாக இருக்கட்டும், அண்ட் இங்கே இருக்கிற டெலிவரியாக இருக்கட்டும், இவங்க எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு பாசிட்டிவான அப்ரோச் எல்லாம் இங்கே பார்க்க முடியும். அட் the same time ஹோட்டல்ஸ்லாம் இருக்கட்டும், இல்லை இ காமர்ஸ் பிஸ்னஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே எல்லாமே நல்ல ஒரு பெட்டரான அப் ட்ரெண்ட் பாசிட்டிவான மூவ்மெண்ட் எல்லாம் பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் இப்போ நல்லா கிளியராக தெரியும், ஃபெஸ்டிவல் சீசனுமே வரப்போகுது. Which means ரொம்ப பெரிய நம்ம இந்தியாவே பெரிய ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லி சொன்னது தீபாவளி சொல்லலாம். அந்த தீபாவளியால் நம்மளுடைய கஸ்டமர்ஸ் எல்லாமே ரொம்ப அதிகமாக கன்சியூம் பண்ணுற ப்ராடக்ட் எல்லாமே இங்கே ப்ரைஸ் கம்மியாகும். அதனால் வந்து சேல்ஸுமே அதிகமாக இருக்குது. அண்ட் சேல்ஸ் அதிகமாக வரதால ஃபைனலாக வர இங்கே நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட் வந்து நல்ல பெட்டராக வரும். அண்ட் நெட் ப்ராஃபிட் வந்து ஒரு நல்ல பெட்டராக வரதால அவங்களுடைய கம்பெனிஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனிஸ் வந்து இங்கே நல்ல பெட்டராக வந்து பர்ஃபார்ம் பண்ணும். இதில் இருக்கிற ஸ்டாக்ஸு டெலிவரி ஆல்ரெடி சொன்னதான், Relaxo, Bata, Indian hotel, lemon tree, இந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே ஒரு பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி இங்கேயுமே பார்க்க முடியுது. இதில் இம்பார்ட்டண்ட்டாக இன்னொரு விஷயம் என்னதுன்னா, நான் ஐடிசியை பற்றி நான் கடைசியாக சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். என்னன்னா ஒரு சில இடத்துல டேக்ஸை வந்து கம்மி பண்ணுறாங்கன்னா அதே சேம் டைம் ஒரு சில செக்டர்ஸில் பார்த்தீங்கன்னா டேக்ஸி வந்து இன்க்ரீஸ் பண்ணி ஆகும். ஏன்னா வந்து இங்கே பேலன்ஸை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு. அந்த மாதிரி பார்க்கும்போது இம்பார்ட்டண்ட்டாக பார்த்தீங்கன்னா கேம்லிங் செக்டராக இருக்கட்டும், இல்லை டொபாக்கோ, ஆல்கஹால் செக்டர் அந்த மாதிரி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதில் எல்லாமே டேக்ஸை வந்து இவங்க இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆல்ரெடி இங்கே ரூமர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஃபார்ட்டி பர்சன்ட் கிட்ட இங்கே டேக்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவோன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஐடிசி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது மெயினாக வந்து இன்னமுமே சிகரெட்டில் வந்து ஓரளவுக்கு இவங்களது பர்சன்டேஜ் வந்து இருக்குது. அதனால் ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா போட்டாங்கன்னா ஜிஎஸ்டி ஐடிசிக்கு தான் இங்கே ரொம்ப அதிகமான இம்பாக்ட் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே அதிகமாக இருக்குது. ஐடிசி எப்படியுமே எஃப்எம்ஜி செக்டரில் இருக்குன்னு சொல்லலாம். இருந்தாலுமே மோஸ்ட் ஆஃப் the revenue இன்னமும் பார்த்தீங்கன்னா டொபாக்கோலேருந்து தான் வருது. அண்ட் சேம் டைம் கேம்லிங் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நசாரா டெக்னாலஜியாக இருக்கட்டும், இல்லை டெல்டா கார்ப்பாக இருக்கட்டும், இந்த மாதிரி கேம்லிங்கில் இருக்குது. இந்த மாதிரி கேமிங் அண்ட் கேம்லிங்கில் இருக்க செக்டர்ஸில் தான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஹையில் தான் டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் ஜிஎஸ்டி இருக்குது. அண்ட் இன்னமும் அதை ஹை பண்ணி ஃபார்ட்டி பர்சன்ட் கொண்டு போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ்னு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த நியூ ஜிஎஸ்டி வந்து இன்னமும் அஃபிஷியலாக வந்து ரோல் அவுட் பண்ணலை. மேபி எனக்கு தெரிஞ்சு ஒரு தீபாவளிக்குள்ளே சீக்கிரமாக வரதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கே டெஃபினட்டாகவே பார்க்கலாம். இந்த வீடியோஸில் இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம swing trading tamil சேனலை இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணலன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான சம் வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.